ஹாய் ஆல், நல்ல கார சாரமாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சா இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எஸ்டேட்டு பகுதியில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மரத்தக்காளி, ட்ரீ டொமாட்டோ, சீமத்தக்காளி அப்படிங்கிற பேரெல்லாம் இருக்குது. இதுக்கு ஒரு 10 அல்லது 15 காய் வந்து தம்பி வந்து பறித்து கொடுத்தான். அந்த காயை வந்து இன்றைக்கி குழம்பு வைக்கலாமா? தோல் மட்டும் சீவி காயை வந்து தனியாக மாற்றி வச்சுக்கிட்டேன். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த காய் வந்து வயிற்றுல இருக்க புண்ணை கூட ஆற்றக்கூடிய நல்ல ஒரு குணமுடையது. எஸ்டேட் பகுதியில் இருக்கவங்க இதை சாப்பிடாதவங்களே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். எண்ணெய் வந்து விட்டுட்டு தேங்காய், சின்ன சீரகம், வெள்ளைப்பூடு, மிளகு, இஞ்சி, கருவேப்பிலை இதை மட்டும் வறுத்து தனியாக மாற்றி வச்சு கொஞ்சோண்டு தக்காளியும் அது கூட சேர்க்கணும். குழம்பு வந்து நல்ல கலர் வரணும். இப்போ வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலா விழுதையும் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போது அந்த தாளிப்பில் வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு கைப்பிடியோட கூடுதல் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு வெள்ளைப்பூடு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கல் உப்பு, 4 அல்லது 5 பச்சை மிளகாய். இந்த புளிக்குழம்புக்கெல்லாம் பெரும்பாலும் பச்சை மிளகாய் சேர்க்கும் போது டேஸ்ட் கூடுதலாக தெரியும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த காயும் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, தக்காளி 2 தக்காளி. நம்ம இந்த காய்க்கு வந்து புளி சேர்க்கறதில்ல, இதில் வந்து புளிப்புத்தன்மை இருக்குது. வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி அதை மட்டும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. எண்ணெயிலே அந்த பொடியோட மணங்கள் வந்து போகணும். குழம்பு மிளகாய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. நார்மலாக சேர்க்குறதோட கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் உள்ளே சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தண்ணியாக இருந்தால் டேஸ்ட் இருக்காது. குழம்பு வந்து கட்டியாக இருந்தால் மட்டும்தான் டேஸ்ட் இருக்கும். நல்லா சுட சுட சோறு போட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இருக்குது. உலகத்தில் உள்ள எந்த சுவைக்குமே அதை ஈடு இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். பொதுவாகவே எஸ்டேட் பகுதியில் இருக்கவங்க எல்லாருமே இதை சாப்பிட்ருப்பீங்க. நீங்கள் எப்போ அந்த காய் வந்து கிடைச்சாலும் மறக்காமல் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. எங்கள் வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.